பாச்சு
பாச்சு பாச்சு.
ஐயா வல்லாளா பொறுமல்ல இந்த சீமையில ரெண்டு வாழை மரம் சண்டை தோப்பாக்கி ஐயா வல்லாளே உள்ள மட்டும் இந்த சீமையில எனக்கு வாழ நீளாடும். உனக்கு வந்த அம்மாளுக்கு வந்த சாண என் கண்ணால் அன்னைக்கு பந்தாடும். சாலையிலே என் போர் மல்ல ராயரையா, இந்த சீமையில் நீங்க ரெண்டு பூ மரமா என் கண்ணால் அன்னைக்கு உண்டு பண்ணி
அல்ல நீ உன் சாதிக்காரன் உன் பணம் வந்து தாங்க வச்சுக்கிட்டு உக்காந்துரு.
இன்னைக்கு அந்த பூ மரத்துங்க ஆளே உனக்கு வந்த மரம் பொன்னாகோரே சொல்லி எழுதா எனக்கு பூ வேலையாவும் நீங்க வச்ச பூ மரமா இந்த சீமையில இன்னைக்கு பேரு சொல்லும்.
ம்
எனக்கு கப்பல் காளையாரம் என் கருத்துள்ள பொறுமையா நான் புந்து பாட்டில் எனக்கு கரும்பு ஆள் அடிக்குதுன்னா எனக்கு கரும்பாள சக்கரையும் இந்த பொல்லாத சீமையிலே உனக்கு வந்த அம்மாளுக்கு எனக்கு கண்டிப்பா வந்துடுங்க. நீங்க எல்லாம் கண்டு மறைஞ்சதும் சண்டாளி காடு வேணாம் போனதும் எனக்கு கட்டா கிடைக்கலையே. உனக்கு வந்த அம்மாளுக்கு எனக்கு காசு போட்டா சிக்கலையா.
எப்படியும் ஆட்டம் முடிகிறதுக்குள்ளே சுட்ட இட்லி பூரா அவங்க தின்னுபிடுவாங்க.
இன்னைக்கு நான் பணத்து காடை வாங்கி
தெரிஞ்சு போச்சு.
என் பாசமுள்ள போர்மன்னா பந்தி அமுத்துனையா. எனக்கு வந்த பாண்டியனு இல்லாதே இந்த சைமையில எனக்கு பந்தி நேர கிளம்பா.
ஏம்மா ஓம் சக்தி எனக்கு ஒன்று.
எனக்கு அண்ணன் இல்லாத என் பாங்கி குறை தீரலம்மா.
என்ன நீ?